வணக்கம் நண்பர்களே. இந்த தை மாத அமாவாசை வருதுங்க. இந்த அமாவாசையில் முங்குதும் ரொம்பவே முக்கியமானது. எத்தனையோ அமாவாசை வந்தாலும் தை அமாவாசையை நம்ம முக்கியமாக கொண்டாடுவோம். முக்கியமாக இந்த நாளில் நம்ம முன்னோருக்காக செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சிடணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வரக்கூடிய இந்த முதல் அமாவாசை எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த நாளில் அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பத்தி ஒரு மணி வரை அமாவாசை திதி இருக்கு. சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுக்கு காரணமானவர் அப்படின்னு சொல்லுவோம். அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கக்கூடிய இந்த தை மாதத்துல அவருக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில வரும் அமாவாசை என்கிறதால இது மிகவும் விசேஷமானதா சொல்லப்படுது. இந்த நாள்ல முன்னோர்களுடைய ஆன்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய தர்ப்பணம், திலயோகம், பிண்டதானம் ஆகியவற்றை நம்ம தவறாம செய்யலாம். இவைகள் முன்னோர்கள் இறந்த போது செய்யப்படக்கூடிய சிரார்த்தங்களை புண்ணிய தலங்கள், கடற்கரைகள், புனித நதிகள் ஆகியவற்றில் செய்வதற்கு இணையான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படி இந்த தை அமாவாசையால ஒவ்வொரு ராசிக்கும் உருவாகக்கூடிய யோகங்களை சொல்லியிருக்காங்க. அப்படி நாம இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிற அமாவாசையிலிருந்து உருவாகக்கூடிய யோகம் அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே உங்கள் மனசில் இப்போ என்ன ஒரு வேண்டுதல் இருக்கோ மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த நாட்களில் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வீட்டில் எதிர்பாராத கஷ்டங்கள், எதிர்பாராத திருப்பங்கள் வருதா? அதாவது நான் எனக்கு இந்த பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் எனக்கு அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்குது, இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இதுக்கு ஏதாவது எதிரிகளுடைய சூழ்ச்சி காரணமாக இருக்குமோ, பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு இனிமே எடுத்த முடிவில் பின் வாங்காத அதே வேளையில் கருத்தும் கண்ணுமாக இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு ம மற்றவர்களோடு இருப்பதை பகை இருந்த பகை எல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் யாராவது உங்கள் நண்பர்கிட்ட சண்டை போட்டிருக்கீங்க, பகையாக இருக்குது அப்படின்னா கூட கண்டிப்பாக அதெல்லாம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முடங்கி கிடந்த காரியங்கள் எல்லாமே வேகம் பிடிக்கும். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுத்து உங்களை கொண்டு வருவாங்க.
மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலையில மன மனநிலையெல்லாம் மாறும் அப்படின்னும், தர்ம சிந்தனை உண்டாகும், பண நெருக்கடி குறையும், எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும், தொழில் வியாபாரம் சீராக நடக்கும், பழைய பாக்கிகள் வசூலாகும். அதே போல உங்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல ஏற்பட்ட சிக்கல்கள் கூட தீரும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். பிள்ளைகள் கல்வியில அக்கறை காண்பாங்க. நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பெண்களுக்கு பண தேவை கண்டிப்பா பூர்த்தியாகும். நெருக்கடியான நேரத்துல எதிர்பார்த்த உதவி கண்டிப்பா கிடைக்கும். அதே போல கலைத்துறையினருக்கு மனதுல திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கலாம். வாகனங்கள்ல போகும்போது வெளியூருக்கு போகும்போது கூடுதல் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. சூரியன் சஞ்சாரத்தால முன்கோபம் ஏற்பட்டு அதனால வீண் தகராறு ஏற்படலாம். அதனால நீங்க கவனமா இருக்கணும். அதே போல நீங்க எந்த ஒரு விஷயத்திலுமே நிதானமா செயல்படுறது ரொம்பவே நல்லது. அரசியல் துறையினருக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது சிறப்பு. செலவை நீங்க எப்பவுமே குறைக்கணும். அதாவது இந்த செலவு இருக்கிறதுனால தான் இன்னும் நிறைய நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு இருப்பீங்க. எந்த செலவு நமக்கு முக்கியம், எந்த செலவு அனாவசியமானது அப்படின்னு பிரித்தறிந்து தெரிஞ்சு அந்த செலவுகளை நீங்க குறைக்க பார்க்கணும். இதனால பேச்சுல கடுமை காட்டாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. மேலிடத்தின் மூலமா மனம் மகிழும். அதே போல உங்களுக்கு படிப்படியாக எந்த ஒரு சூழ்நிலையுமே கஷ்ட நிலையில இருந்து துன்ப நிலையில இருந்து மாறும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களோட உதவியோட கவனமாக பேசி பழகிறது நல்லது. மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு மன திருப்தியை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல மேஷராசிக்காரர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்கள்ல தங்களுடைய முழு திறமைகளையும் காட்டினா மட்டுமே நீங்க எடுத்த காரியங்கள் முடியும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சிறப்பா வந்து சேரும். ஒரே நேரத்துல பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும்போது தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகளை எடுக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் திருப்திகரமானதாக நடக்கும். நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் கூட விலகும். ஒரு சில நேரங்கள்ல நாம சும்மா இருந்தாலும் நமக்கான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்துகிட்டே இருக்கலாம். ஆனா இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் நீங்க ஒருத்தங்க கிட்ட பேசும்போது வார்த்தையில அதிகமான கவனம் செலுத்தணும். ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுறது நல்லது. அதே போல நீங்க எந்த ஒரு செயலையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காம உங்களுடைய கருத்துல நீங்க ஒரு தெளிவாக இருந்து நீங்க செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நன்மை அப்படின்னு சொல்றாங்க. இதோடு உங்களுக்கு பலன்கள் இன்னும் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயணங்கள் அவற்றால் உங்களுக்கு மிக பெரும் நன்மை உண்டாகும் அப்படின்னும். கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் மற்றவங்க மேலே இரக்கம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக பெருமை வந்து சேரும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையும் கூடும். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கூடி வரும். பரிகாரமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில நீங்கள் துர்க்கை அம்மனை தரிசனம் செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் காரிய தடைகள் எல்லாம் நீங்கி போகும். தொழில் வியாபாரம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இதே போல் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்க வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்குவதற்கான ஒரு சரியான தருணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா படிப்படியாக அந்த தொழிலிருந்து முன்னேறி வர்றது தான் நல்லது. வியாபாரத்திற்காக புதிய இடம் வாங்குவீங்க. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. விவசாயிகளுக்கு வில்லங்கம் எதுவும் உருவாகாது. மகசூல் அதிகரிக்கும். இயந்திரம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதோடு மட்டும் நீங்கள் இப்போ என்ன தொழில் செஞ்சிட்ருக்கீங்களோ அந்த தொழிலை பயபக்தியோடு இருந்து செயல்பட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தொழில் உங்களுக்கு கை கொடுத்து வரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வேறு வேலைக்கு மாறணும், வேறு தொழில் செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து நிதானமாக யோசித்து செயல்படுறதே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு தொழிலதிபர் வியா ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இதுக்கு முன்பு இருந்ததை விட இனிமே உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்க போகிறது, அதிகமான லாபத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இந்த வீடியோவில் இன்னும் மேலும் என்னென்ன மாதிரியான தகவல்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த ஆண்டு பொதுவாக உங்களுக்கு சோதனைகள் குறையக்கூடிய ஆண்டு அப்படின்னும், குடும்ப நலம் உங்களுக்கு இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் மன மகிழ்வோடு இருப்பாங்க என்று கூட சொல்லலாம். அதே போல் பெரியவர்கள் மனம் வருத்தப்படாமல் பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அந்த பெரியவங்க கிட்ட எதையுமே அலட்சியப்படுத்தி பேசாமல் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதோடு விவசாயிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னும், கொடுக்கல் வாங்கல்ல அகலக்கால் நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு விஷயமுமே நீங்கள் சிந்தித்து தான் செயல்படணும், அகலக்கால் வைக்கக்கூடாது. அதே போல் கலைத்துறையினர் அப்படின்னா பணிகள் உங்களுக்கு சுறுசுறுப்போடு குடும்ப நலன் சீராக இருக்கிறது போல அமையும். தம்பதிகள் மகிழ்ச்சியோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் அனுமன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நாட்களில் நீங்கள் வழிபடும்போது எல்லாமே உங்களுக்கு சரியாகும் அப்படின்னும், சிறப்பாக நீங்கள் வெற்றிலை மாலை கட்டி அனுமனுக்கு சூட்டி வர, மல்லிகை மலரை பெருமாளுக்கு அர்ப்பணித்து வர, அர்ச்சனை செய்து வர சிறப்பான பரிகாரமாக இது அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.